வணக்கம், நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். பேரறிஞர் அண்ணா நலநிதி பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவது மாதத்துலேருந்து நமக்கு பத்து ரூபா பத்து ரூபா பிடிக்க சொல்லியிருக்காங்க. பட் ஜியோ வந்து நமக்கு மூணாவது மாதம் வந்ததுனால எல்லாருமே வந்து பிப்ரவரி மாதம் ஒரு ரூபா தான் பிடிச்சிருக்கோம். மார்ச் மாதத்துக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த ஒம்பது ரூபாயும் சேர்த்து பத்தொம்பது ரூபாயா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய இருக்குது. இப்போ நம்ம சாஃப்ட்வேர் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று நாலுலேருந்து இப்போ நான் சாஃப்ட்வேர் உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து கணக்கு வந்து முப்பது ரூபா பிடிக்குது, நான் வந்து இந்த ஏப்ரல் மாதத்துக்கு தான் உங்கள் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறேன், அதனால பழைய இதெல்லாம் நான் பழைய சாஃப்ட்வேரில் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்ட்ரோக் கொடுக்கணும். இது ரெண்டு விதத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல யோசித்தோம். மார்ச் மாதம் அதுக்குண்டான அறிஞர் அண்ணா நலநிதியை மட்டும் டைப் பண்ணிக்கங்க, எந்த மாதம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். நான் அதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, பால் ஊத்துறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அறிஞர் அண்ணா நலநிதி பத்து ரூபா பிடிக்கணும். பால் ஊற்றாதவங்க அடுத்த மாதம் வரும்போது என்னாங்கன்னா இந்த மாதம் சேர்த்து அடுத்த மாதம் பிடிக்கிற மாதிரி நம்ம கணக்கில் வச்சிருக்கோம். அறிஞர் அண்ணா நலநிதி நம்மளை பொறுத்தளவுக்கு சாஃப்ட்வேர்ல ஆட்டோமேட்டிக்காக ஒன்று நாள்ல இருந்து முப்பது நாள் வரைக்கும் பார்க்கும். ஏதாவது பட்டுவாடால பிடிச்சிருந்தீங்கன்னா அது அந்த மாச கடைசியில எதுவும் பிடிக்காது, விட்டுடும். அந்த மாசம் பூரா நீங்க ஒரு ரூபா கூட பிடிக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன பண்ணும்னா அறிஞர் அண்ணா நலநிதியை அந்த மாச கடைசியில எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கும். பா பால் பணம் பட்டுவாடா பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கும். சப்போஸ் இந்த மாசம் அவங்க பால் பணம் பட்டுவாடா பண்ற அந்த மாசத்துல வரல, அடுத்த மாசத்துல வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாசத்துக்கு உண்டான அமௌண்ட்டும் அடுத்த மாசம் சேர்த்து எடுத்துக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கான்செப்ட்ல எழுதியிருக்கோம். இப்போ அவங்க ஒண்ணு நாலுல இருந்து எனக்கு வேணும்னு கேட்கறாங்க, ஒரு சிலர் ஒண்ணு மூணுல இருந்து வேணும்னு கேட்கறாங்க, ஒரு சிலர் ஒண்ணு ரெண்டு ஆக்சுவலா என்ன இருக்குதோ அது அப்படியே வேணும்னு கேட்கறாங்க. ஆக்சுவலா ஒண்ணு ரெண்டுல இருந்து நம்ம கொடுக்கறதா வந்து மெத்தடு. நம்ம சாஃப்ட்வேருக்குள்ள வந்தீங்கன்னா உதவி பெட்டியில செட்டிங்ஸ்ல காமன் செட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த காமன் செட்டிங்ல பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா நலநிதி கால்குலேட்டட் ஃப்ரம் சொல்லிட்டு ஒரு டேட் ஒன்னு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு இருக்கு. இந்த தேதி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்து நீங்க ரெண்டாவது மாசத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு ரூபா தான் பிடிக்கணும். மூணாவது மாசத்துக்கு கால்குலேட் பண்ணீங்கன்னா ரெண்டாவது மாசத்துக்கு உண்டான ஒன்பது ரூபாயும் மூணாவது மாசத்துக்கு உண்டான பத்து ரூபாயும் சேர்த்து பத்தொன்பது ரூபா பிடிக்கும். ஆஹ் இப்ப எனக்கு அந்த பேமெண்ட்லாம் நான் வந்து கையில அதை கேஷா வாங்கி நான் வர வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நார்மலா என்னன்னா பத்து ரூபா பிடிக்கணும்னா, இப்ப அறிஞர் அண்ணா நலநிதி அதாவது அறிக்கைகள்ல பட்டுவாடாவில கேஷ் பேமெண்ட்ல நான் ஒரு பத்து நாள் கணக்கு கொடுக்குறேன். இதாவது இது பிடிக்கிறதுக்காக நான் இருபத்தி ஒண்ணு நாலு வரைக்கும் ஒன்று நாலுல இருந்து முப்பது நாள் வரைக்கும் எந்த பேமெண்ட், அதாவது அறிஞர் அண்ணா நலநிதி பிடிக்கல, அதனால அறிஞர் அண்ணா நலநிதி ஆட்டோ அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லின்னு வருது. இதுல பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா நலநிதி முப்பது ரூபா பிடிக்குது, தெரியுது இல்லைங்களா? அந்த முப்பது ரூபாய்ங்கிறது அறிஞர் அண்ணா நலநிதிக்கு உண்டானது. தகவல் பதில உறுப்பினர் பிடித்தங்களை போனீங்கன்னா ஒன்று நாலு டு முப்பது நாலு நலநிதி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே முப்பது ரூபா பிடிச்சிருக்கும். காரணம் என்ன, இவங்க ஒன்று நா ஒன்று ரெண்டுல இருந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம கம்ப்யூட்டர்ல இவங்க டேட்டா முப்பத்தொன்னு மூணு வரைக்கும் இல்லை, இப்போ கரண்ட் டேட்ல இருக்கு அப்படிங்கும்போது நமக்கு வந்து முப்பது ரூபா பிடிக்கணும். ஓகேங்களா? இதே வந்து இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு ஒன்று நாலுல இருந்து பிடிச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் இதுல செட்டிங்ஸ்ல காமன் செட்டிங்ஸ்ல போயிட்டு எனக்கு பிடிக்கிற டேட் ஒன்று நாலு, நான் அந்த இடத்துல டேட் வெறும் ஒன்று நாலுன்னு தான் மாத்திருக்கேன். இதே பட்டுவாடாவை இருபத்தொன்னு டு முப்பது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா நலநிதி பத்து ரூபா வந்துடும். இதை வெரிஃபை பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா இதே இதுல வந்து ஒன்று நாலு டு முப்பது நாலு அறிஞர் அண்ணா நலநிதி முப்பது ரூபா இருந்தாலும் பத்து ரூபான்னு மாறி. ஓகேவா? இது உங்களுக்காக பண்ணியிருக்கேன். இது வந்து தவறாக யூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன இது மட்டும் கொடுத்துக்கிறேன். செக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you.